இன்றைய நாள் தமிழ் தேசியத்தினுடைய வரலாற்றிலே ஒரு கறை படிந்த நாள், 20/4. ஏனென்றால் இன்றைய நாளில் நாங்கள் இரண்டு இமயங்களை இழந்திருக்கின்றோம். ஒன்று மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் கிட்டினன் சிவனேசன் அவர்கள், மற்றையது போற்றுதலுக்குரிய கிளிஃபாதர் அவர்கள். இவர்கள் இருவருமே மறைந்தது இன்றைய நாளில். இந்த இருவருடைய இழப்பும் தமிழ் தேசியத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. உண்மையை சொல்ல போனால் எங்களை போன்ற சிறுவர்களுக்கு சிவனேசன் ஐயாவை போன்ற அந்த மாமனிதர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கவில்லை. ஏனென்றால் அந்த நேரத்திலே நாங்கள் 18-19 வயது நிரம்பிய அரசியல் பார்வையாளர்களாக இருந்தோம். அவர்களை பற்றி பத்திரிகைகளில் தான் வாசித்து அறிந்திருந்தோம். ஆனால் எமது அரசியல் இயக்கத்திலே இணைந்து கொண்டதன் பிற்பாடு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் கஜேந்திரன் மற்றும் கஜேந்திரகுமார் வாயிலாக சிவனேசன் ஐயாவினுடைய அருமை பெருமைகளை அறிந்து கொண்டோம். சொல்லுவார்கள், தந்தை 6 அடி பாய்ந்தால் தனையன் 16 அடி பாய்வான் என்று. அவருடைய சில புத்திரர்களுடைய செயற்பாடுகளை நான் பார்த்திருக்கிறேன். இங்கே அண்ணன் திருக்குமார் வந்திருக்கிறார். அவர்கள் எல்லோரும் பாதுகாப்பு காரணங்களுக்காக அன்று புலம்பெயர வேண்டி ஏற்பட்டாலும் இன்றும் தாங்கள் கடல் கடந்து புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தாங்கள் இருக்கின்ற தேசங்களிலே இருந்து கொண்டு இந்த மண்ணுக்கும் இந்த தமிழ் தேசியத்திற்கும் எத்துணை அளவுக்கு தங்களால் பங்களிப்பு வழங்க முடியுமோ அத்துணை அளவுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தந்தைக்கு, தந்தையினுடைய கனவுக்கு, தந்தையினுடைய இலட்சியத்திற்கு தாங்கள் எத்துணை அளவுக்கு வலுச்சேர்க்க முடியுமோ அத்துணை அளவுக்கு அவர்கள் வலுச்சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தங்களுடைய தலைவனை இழந்திருந்தாலும் தங்களுடைய தகப்பனை இழந்திருந்தாலும் அந்த சோகங்களில் இருந்து விடுபட்டு மறந்து அல்லது தங்களுடைய தந்தையினுடைய கனவுகளை மெய்ப்பிக்க வேண்டும் என்ற இலட்சியத்தோடு அவருடைய குடும்பம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்களும் அந்த புனிதமான இலட்சியத்தின் வழியில் பயணிப்பதற்கு சபதம் எடுப்பது மாத்திரம்தான் இந்த நாளிலே நாங்கள் ஐயாவுக்கு செய்யக்கூடிய உண்மையான நன்றியாக இருக்கும். ஆனால் இந்த புனிதமான நாளிலே இந்த புனிதர்கள் எல்லாம் இருந்த காலத்தை நினைக்கையில் எனக்கு கம்பராமாயணத்தினுடைய ஒரு கவி வரிகள் ஞாபகத்துக்கு வருகிறது.
ராமனுக்கு முடிசூட்ட இருந்த நாட்டிலே கைகேயினுடைய சூழ்ச்சியால் பரதனுக்கு முடிசூட்டக்கூடிய ஒரு சூழல் எழுகின்றது. ராமன் இருக்க வேண்டிய கதிரையில் பரதன் இருக்க வேண்டிய நிலைமை வருகிறது. அதை கம்பன் எவ்வாறு பாடுகின்றான் என்றால், சிங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய கதிரையில் வெங்கண் நாயின் சிறு குட்டனுக்கு ஊட்ட விரும்பினாளே என்று பாடுகிறான். அதாவது சிங்கம் இருக்க வேண்டிய கதிரையில் சொறி நாய் குட்டை நாய்கள் எல்லாம் இருக்க முற்படுகிறார்கள், இருத்த முற்படுகிறார்கள் என்று கம்பன் பாடுகிறான். சிங்கம் இருக்க வேண்டிய கதிரையில் நாய்களை இருத்துகின்றார்கள் என்று கம்பன் பாடவில்லை. சிங்கம் இருக்க வேண்டிய கதிரைகளில் சொறி நாய்களும் குட்டை நாய்களும் இருக்கின்றார்களே என்று கம்பன் பாடினான். அன்று கம்பன் பாடியது அன்றைக்கு மட்டும் பொருந்தவில்லை, இன்றைக்கும் பொருந்துகிறது. இன்றைக்கும் தமிழ் தேசியத்தினுடைய பாராளுமன்ற கதிரைகளில் வடக்கு கிழக்கிலே கம்பன் அன்று பாடியது போல சிங்கங்களும் புலிகளும் இருந்து உரும வேண்டிய கதிரைகளில் நாய்கள் இருந்தால் கூட பரவாயில்லை, வேதனை குட்டை நாய்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வடகிழக்கிலே சிங்கள தேசிய கட்சிகள் வாக்குகளை பெற்று கதிரைகளிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கதைகளை பார்க்கின்ற பொழுது இரத்தம் கொதிக்கிறது. தேங்காய் விலையேறிக் கொண்டிருக்கிறது, 250 ரூபாயை தாண்டி விட்டது, ஏன் அமைச்சரே என்று ஆளுங்கட்சி அமைச்சரிடம் ஊடகவியலாளர் கேட்கிறார். அதுக்கு அமைச்சர் சொல்லுறார், தேங்காய்களை குரங்கு சாப்பிட்டு விட்டது. உண்மையில குரங்கு சாப்பிடலை ஐயா, நீங்கள் தான் ஐயா குரங்குகள். அரிசி 200 ரூபாயை தாண்டிட்டது, பாஸ்மதி அரிசி 300 ரூபாயை தாண்டிட்டது, ஏன் அமைச்சரே என்று பொறுப்பு வாய்ந்த அமைச்சரிடம் கேட்கிறார் ஊடகவியலாளர். அதுக்கு அந்த ஊடகவியலாளர் சொல்றார், அரிசிகளை இன்று நாய்கள் அதிகமாக சாப்பிடுகிறது, மக்கள் செல்ல பிராணிகளை அதிகமாக வளர்க்கிறார்கள், அதனாலதான் அரிசிக்கு தட்டுப்பாடா. நாய்களும் குரங்குகளும் பாராளுமன்ற கதிரைகளில் இருந்தால் ஆட்சி இவ்வாறுதான் செல்லும். அதாவது பரவாயில்லை, வடகிழக்கில இருந்து 8 பேர் JVP தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறார். அந்த 8 பேரில் ஒருத்தருக்கு தன்னும் எழுவாய் பயனிலையோடு ஒரு வசனத்தை கதைக்க தெரியாது. வேதனை, உள்ளூராட்சி மன்றங்களில் உறுப்பினர்களாக இருப்பதற்கு தகுதியற்ற 8 பேர் இன்றைக்கு JVP பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் யாழ் என்ற கருவியை பாணர்கள் வாசித்த காரணத்தால் தான் யாழ்ப்பாணம் என்ற காரண பேர் எமது மாவட்டத்துக்கு வந்தது.
அந்த யாழ் என்ற கருவியை பாணர்கள் வாசித்த யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒருவர் JVPயில் MP இருக்கிறார். அவர் அன்றைக்கு ஒரு கூட்டத்தில் பேசுறார், அன்பான மக்களே, நீங்கள் எங்களுக்கு உள்ளூராட்சி தேர்தலில் இதண்டி விட்டீர்கள் என்றால் நாங்கள் அங்க போய் இதண்டுவோம், நீங்கள் எங்களுக்கு இதண்டினால் நாங்களும் இதண்டுவோம், வாருங்கோ சேர்ந்து இதண்டுவோம். அது என்னடா ஒரு கதை? என்னத்தையடா இதன்றியல்? எழுவாயும் இல்லை பயனிலையும் இல்லை, இதண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது வேதனைப்பட வேண்டிய விடயம். அது ஒரு பக்கம் என்றால், அடிச்சு மக்கள் கலைச்சாலும் அண்ணன் சுத்துமாத்து திருந்துறதா இல்ல. யாழ்ப்பாணத்தில் வந்த ஒரு சீட்டையும் இல்லாம பண்ற வேலை அண்ணன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆர சொல்றேன்னு தெரியும். அண்ணன் கடைசியா ஒரு ஊடகத்துக்கு சொல்லி இருக்கிறார், ஏக்கிய ராச்சிய யாப்புக்கு ஒரு வரைவிலக்கணம் கொடுத்திருக்கிறார். அந்த ஏக்கிய ராச்சிய யாப்புக்குள்ள சமஷ்டி ஒளிச்சிருக்கான். என்னடா அவர்தான் அப்ப ரணிலோடையும் மைத்திரியோடையும் சேர்ந்து அந்த யாப்பை எழுதினவர். இப்ப அண்ணன் சுத்துமாத்து திரும்பவும் அந்த யாப்பை பற்றி கதைக்கிறார் என்றால் விரைவிலே அவர் JVPயோட சேர்ந்து அந்த யாப்பை கொண்டு வர போகிறார். அவர் என்ன ஒரு புது விளக்கம் சொல்றார் என்றால், ஏக்கிய ராச்சிய யாப்பில மத்திய அரசு மாநில அரசு என்று இருக்கிறது, ஆகவே அது சமஷ்டியாட்சி என்று ஒரு புது விளக்கத்தை சொல்லுகிறார். ஒரு சட்டத்தரணியாக இருந்து கொண்டு படித்தவர்களே எமது மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நானும் ஒரு சட்டத்தரணி, எனக்கு ஒரு 14 வருஷ அனுபவம் இருக்கிறது. எனக்கு முன்னால் 50 ஆண்டுகளை கடந்த மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் ஐயா இருக்கிறார். மிக மூத்த சட்டத்தரணிகளான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார். நாங்கள் சமூகத்தை தவறாக வழிநடத்தவில்லை. ஆனால் இன்னொரு மூத்த சட்டத்தரணி, அவரைத்தான் சுத்துமாத்து அண்ணன் என்று அன்பாக சொன்னேன், அவர் சொல்லுகிறார், மத்திய அரசும் மாநில அரசும் இருந்தால் சமஷ்டியா, ஏக்கிய ராச்சியவில் அது இருக்கிறதா? அப்படியானால் ஏக்கிய ராச்சிய சமஷ்டியா? உண்மையில் இதை போன்ற ஒரு அயோக்கியத்தனத்தை நான் பார்க்கவில்லை. அப்படி என்றால் நான் அவரிடம் கேட்கின்றேன், இப்பொழுதும் இலங்கையில் மத்திய அரசும் இருக்கிறது, மாகாண அரசும் இருக்கிறது, அப்ப இது சமஷ்டியா? இப்ப இருக்கிறது சமஷ்டியாட்சியா? இல்லை. சமஷ்டியை பிரித்து பார்க்கின்ற விடயம் இறைமை மத்திய அரசிடமும் மாகாணங்களிடம் பிரிக்கப்பட்டிருந்தால் அது சமஷ்டியாட்சி. அந்த இறைமை அதிகாரம் மத்திய அரசிடம் மட்டும் குவிக்கப்பட்டிருந்தால் அது ஒற்றையாட்சி.
மத்தியும் மாநிலமும் எல்லா நாட்டிலையும் இருக்கும். ஆனால் அந்த அதிகாரங்கள் ஒரே அரசிடம் மட்டும் குவிக்கப்பட்டிருந்தால் அது ஒற்றையாட்சி. மத்திக்கும் மாகாணத்துக்கும் அதிகாரம் பிரிக்கப்பட்டிருந்தால் அது சமஷ்டி ஆட்சி. ஆகவே சுத்துமாத்துக்களினுடைய சுத்துமாத்துக்கள் ஒரு பக்கம் தொடர்கிறது, சிங்கள தேசிய கட்சிகளினுடைய சுத்துமாத்துக்கள் இன்னொரு பக்கம் தொடர்கிறது. இந்த இரண்டு சுத்துமாத்துக்களுக்கும் இடையில் நாங்கள் எவ்வாறு இந்த தமிழ் தேசியத்தை கொண்டு செல்ல போகின்றோம் என்பதுதான் எங்கள் முன்னால் எழுந்திருக்கின்ற கேள்வி. அந்த கேள்விக்கான விடையை அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தேடிக்கொண்டிருக்கிறார். அண்ணனோடு சேர்ந்து தேடுவதற்கு எங்களோடு தமிழ் தேசிய கட்சியினர் வந்திருக்கிறார்கள், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினர் வந்திருக்கின்றார்கள், அண்ணன் மூத்த சட்டத்தரணி தவராஜா ஐயா வந்திருக்கின்றார். இப்பொழுது எங்களுடைய வட்டுக்கோட்டையினுடைய இமயம் சரவணபவன் ஐயா வந்திருக்கின்றார். நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். சிவநேசன் ஐயா அவர்கள் கண்ட கனவை நனவாக்குவதற்காக நாங்கள் சபதம் எடுப்போம். இறுதி தமிழன் இருக்கின்ற வரை தேசிய தலைவருடைய கனவுகளுக்காக நாங்கள் போராடுவோம் என்ற அந்த செய்தியை, அந்த நல்ல செய்தியை, சிவநேசன் ஐயாவினுடைய இதயத்தை குளிர்விக்கின்ற செய்தியை இந்த அவையிலே அவருக்கு காணிக்கையாக்கி, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலைவன் வகுத்த வழியில் அணிவகுத்து செல்லடா என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.